அட, இது கூடவா தெரியாமல் இத்தனை நாள் இருந்துட்டோமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஆமாங்க, இதுவரை இல்லத்தரசிகளுக்கு தெரியாத பல புதிய பயனுள்ள வீட்டு குறிப்புகள் இதோ உங்களுக்காக. Hi friends, welcome to my channel. நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வீட்டு வேலைகள்லையே ஒரு சில வேலைகள் நம்ம நாள் முழுக்க செஞ்சது போல் ஆகிரும். அதிலும் சில வேலைகள் எப்படி செஞ்சாலும் கூட அது சரியாகவே வராது. இந்த வீட்டு குறிப்பு பதிவில் இல்லத்தரசிகளுக்கு தேவையான மிகவும் பயனுள்ள பல குறிப்புகள் உள்ளது. அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீட்டு குறிப்பு பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் நம்ம சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். இட்லி மாவை என்ன தான் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கூட சில வீட்டில் மாவு சீக்கிரமாகவே புளிச்சிரும். இதுக்கு ஃப்ரிட்ஜு தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம இட்லி மாவை பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு காற்று புகாத அளவுக்கு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா போதும், இட்லி மாவு சீக்கிரமாகவே புளிச்சு போகாது. இனிமே நீங்களும் ஸ்டீல் பாத்திரத்தில் மாவை ஊற்றி வைக்கிறத விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இட்லி மாவு சீக்கிரமாகவே புளிக்காமல் இருக்கும். பாலை அடுப்பில் வச்சுட்டு சில நேரம் நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா பால் பொங்கி கீழே வலிஞ்சு ஊற்றிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பால் எவ்வளவு நேரம் வச்சு காய்ச்சினாலும் கூட வலியாமல் இருக்கிறதுக்கு பாத்திரத்து மேலே இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியை வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சு விட்டுறதுனால பால் பொங்கினாலும் கீழே வலியவே வலியாது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் பாத்திரம் விளக்கக்கூடிய இடமான இந்த சிங்கில் அடிக்கடி அடைப்பு ஏற்பட்டு ஒரே பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக சோடா மாவு எடுத்து அந்த சிங்கோட துளையில் போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக கொஞ்சம் வினிகரையும் ஊற்றி விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு துண்டு கற்பூரத்தையும் போட்டு விட்டுருங்க. இப்போ கடைசியாக நம்ம தண்ணியை வேகமாக திறந்து விடணும். இந்த மாதிரி செய்கிறதுனால அங்கே அடிக்கடி ஏற்படக்கூடிய அந்த அடைப்பு எல்லாமே சரியாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்லையும் அடிக்கடி அடைப்பு ஏற்படுதா அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டெய்லியுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் தான். ஆனால் இதோட சுத்தத்தில் நம்ம கவனம் செலுத்துறது கிடையவே கிடையாது. இந்த ஹாட் பாக்ஸை நீங்களே ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இதிலிருந்து லைட்டாக ஒரு விதமான கெட்ட வாடை அடிக்கும். ஏன்னா சூடு பொருட்களை அது உள்ளே போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா? இந்த ஹாட் பாக்ஸ்லேருந்து கெட்ட ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பில் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அது கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த தண்ணியை இந்த ஹாட் பாக்ஸில் ஊற்றி வச்சுருங்க. இந்த சுடு தண்ணியை ஊற்றின பிறகு மூடி போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த சுடு தண்ணி அந்த ஹாட் பாக்ஸ்லேயே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் கழுவி எடுத்து வச்சிடலாம். இந்த மெத்தடை வாரத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட ஸ்மெல் வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இந்த இரும்பு வடிகட்டியில் அதிக அளவு டீ தூளை அடைச்சிக்கும். இது காரணமாக டீ சரியாக வடிகட்டவே முடியாது. இதுக்காக நம்ம புதுசாக ஒரு டீ வடிகட்டியை வாங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அடிக்கடி டீ வடிகட்டிக்கு அப்படின்னு பணம் வேஸ்ட்டாக செலவழிக்கிறதுக்கு பதிலாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழைய டீ வடிகட்டியை கேஸ் அடுப்பை பற்ற வச்சு மிதமான சூட்டில் வச்சு இந்த டீ வடிகட்டியை ஒரு 10 நிமிஷம் வர அடுப்பில் காட்டினா போதும். அதில் இருக்கக்கூடிய டீ தூள் எல்லாமே ரொம்ப சுலபமாகவே எரிஞ்சிரும். அந்த டீ தூள் எரியும் போது இந்த மாதிரி புகை வரதான் செய்யும், பயப்படாதீங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளேமை மீடியமாக வச்சு தான் நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அதை சுத்தமாக கழுவுனா அதில் இருந்து எல்லா துகள்களுமே வெளியேறும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி டீ வடிகட்டியில் இருக்கக்கூடிய அந்த டீ தூளை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நீங்கள் புது வடிகட்டி அடிக்கடி வாங்க வேண்டிய வேலையே இருக்காது. நேரமும் மிச்சம், செலவும் மிச்சம். நிறைய பேருக்கு முட்டையை சரியான பதத்தில் அவிக்கிறதுக்கே தெரியாது. முட்டையை தண்ணியில் போட்டு வேக வைக்கும்போது அந்த முட்டையோட ஓடு உடஞ்சி உள்ளே இருக்கிற கரு வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் முட்டையை வேக வைக்கணும். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த முட்டை ஒவ்வொன்றா எடுத்து மெதுவாக உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கல் உப்பையும் போட்டுக்கோங்க. அதோட சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து இதோட கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா முட்டையை வேக வச்சு பாருங்க. முட்டை உடையாம சரியான பக்குவத்தில் வெந்து நமக்கு கிடைக்கும். இனிமே நீங்களும் முட்டை வேக வைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி வேக வச்சு பாருங்க. பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. முட்டையும் உடையாம சரியான பக்குவத்தில் வெந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் முட்டை அவிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமா சந்திக்கலாம். Bye friends, thank you.